அல்லா மாலிக். என் அன்பு பிள்ளையே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை உன்னுடைய வீட்டுக்கு நான் மகாலட்சுமியாக வந்திருக்கிறேன். மகாலட்சுமி எப்போ கண்ணை திறந்து பார்க்கும் அப்படின்னு தானே நீ வேண்டிக்கிட்டு இருந்த. இங்கே பாரு, நான் மகாலட்சுமியாக உன்னை வாழ்த்துறேன். நீ எதுக்கெல்லாம் கனவு கண்டிருந்தியோ அந்த கனவெல்லாம் நனவாகிறதுக்காக நான் உன்னை வாழ்த்துறேன். இந்த பாரு, என் கைகள் வந்து உன்னை வாழ்த்திக்கிட்டே இருக்கும். நீ எவ்வளோ பாவம் பண்ணியிருந்தாலும், எவ்வளோதான் கர்மாவினை உன்னை துரத்தினாலும், என்னுடைய கைகள் வந்து உன்னை எப்பவுமே காத்து நிற்கும். என் வாய் உனக்காக பேசும். உன் எதிரிடத்தில் கூட என்னுடைய வாய் உனக்காகவே பேசும். என் சுவாசம் உனக்கான சுவாசமாகத்தான் இருக்கும். உன் சுவாசம் இருக்கிற வரைக்கும் என் சுவாசம் உனக்காக ஓடிக்கிட்டு இருக்கும். என் கண் உன் மேலே தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையின் பேரில் தான் என்னுடைய கண் பார்வை இருக்கும். உன்னுடைய பாதையை நல்லபடியாக செப்பனிட்டு நான் வச்சு நீ போகிற இடத்துலலாம் கல் இல்லாமல், முள் இல்லாமல், கரடு இல்லாமல் உன்னை பாதுகாத்து இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உன்னுடைய கற்பனையை நிஜமாக்குற ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இன்றைக்கி நல்லது நடக்கும். உன்னோட வாழ்க்கையில் ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உனக்கு இருக்கும். அதான் என் பார்வை உன் மேலே படுது. என் பார்வை படாதா படாதான்னு ஏங்கிக்கிட்டு இருந்த இல்லையா, என் பார்வை உன் மேலே பட்டது. இதை பார், நான் கருணை இல்லை, உன் மேலே கவனம் இல்லை, உனக்காக நான் இல்லை, ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன் நான் நிறைய நாள் சொல்கிறேன் இல்லையா, அந்த அந்த கேள்விக்கு இன்னைக்கு உனக்கு விடை கிடைச்சிது. நான் உன்னை பார்க்குறேன், நீ என்ன பார்க்குற? பல நாள் நீ என்னை பார்த்துருக்கிற, சில நாள் கூட நான் உன்னை பார்க்கல அப்படின்னு உனக்கு குறை இருந்தது. இதோ வந்துட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். உன்னோட வீட்டில் இருந்த நெகட்டிவிட்டியெல்லாம் ஓடி போயிடும், பாசிட்டிவிட்டி வந்து சேரும், மங்களங்கள் எல்லாம் வந்து சேரும். என் பார்வை உன் மேலே பட்டிருக்குது. இனிமே உன் கண் கலங்காது. என் கண் உன் மேலே பட்டிருக்கிறது. என் பார்வை உன் மேலே பட்டிருக்கிறது.
உன்னுடைய கர்மவினை கழிஞ்சுது, என் கண் பார்வை உனக்கப்பட்டது. எத்தனையோ பிள்ளைங்க என் கண்ணுக்காக என் பார்வைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது என் பார்வை என் கண் உன் மேலே படுது. என்னுடைய கண்கள் இருக்கிற பொழுது அந்த எந்த விதமான எதிரியும் உன்னை ஏறெடுத்து கூட பார்க்க முடியாது. என் கண்கள் உன்னை பாதுகாக்குது. ஒரு கண் போதும் உன்னை பாதுகாக்கிறதுக்கு, என்னுடைய ஒரு கண் போதும். ஆனாலும் என் மேலில் வச்சிருக்கிற பாசத்துக்காகவும் பக்திக்காகவும் பற்றுக்காகவும் நான் என்ன செய்கிறேன், என்னோடய ரெண்டு கண்ணையும் வச்சு பார்க்குறேன் உன்னுடைய எதிர்காலம். அதாவது இம்மை மறுமை அப்படின்னு சொல்லிக்கிறீங்க இல்லையா, இந்த ரெண்டு காலத்துலேயும் நல்ல வெற்றியாக அமையத்துக்காக இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி உனக்கு எதிர்காலம் சிறக்க நான் ரெண்டு கண்ணால் உன்னை பார்க்குறேன், ரெண்டு கண்ணால் பார்க்குறேன். என் கண்ணாக உன்னை பாதுகாக்கிறேன், என் கண்ணாக உன்னை பாதுகாக்கிறேன். நீ தான் அது தெரியாமல் அழுது புலம்பிக்கிட்டு இருக்க. உனக்கு யார் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? எந்த சொந்தம் உனக்கு வந்தால் என்ன, வரலன்னா என்ன? யார் உனக்கு துணையாக இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? நான் இருக்கிறேன், தனியாக இருக்கிறேன்னு நீ ஒரு நாளும் நினைக்காது. எனக்கு யாரும் இல்லை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, நட்புக்கு ஆள் இல்லை, பேசுகிறதுக்கு மனிதர் இல்லை, அன்புக்கு ஒரு மனிதரும் இந்த உலகத்தில் இல்லை. நான் தனியாக இருக்கிறேன். இந்த உலகத்தில் அன்பு காட்டுறதுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சேன் இல்லையா? நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், அப்பா இருக்கிறேன். சாயப்பா, சாயப்பா, நான் உனக்காகத்தான் இருக்கிறேன். சத்தியம், இது சத்தியம். என் கண் பார்வை உன் மேலே பட்டுது. உன் கண் இனிமே கலங்காது. இந்த வெள்ளிக்கிழமை உனக்கு மகாலட்சுமியினுடைய அந்த அம்சத்தில் உனக்கு தேவையான எல்லா விதமான செல்வமும் செல்வாக்கும் சீரும் சிறப்பும் பேரும் புகழும் உன்னை வந்து சேரும் அப்படிங்கிறது நிச்சயம். நான் இருக்கிறேன், உன்னோடு நான் வந்துக்கிட்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.